குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், கஞ்சா நகரம், தரங்கம்பாடி தாலுகா, கீழையூர் வழி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த கோவில் உள்ளது. காலை 10 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை மட்டுமே திறந்திருக்கும் இந்த கோவில். மூலவர் காத்திர சுந்தரேஸ்வரர், தாயார் துங்கபாலஸ்தானம்பிகை. 2000 வருடங்களுக்கு முந்தைய பழமை வாய்ந்த கோவில் இது. புராண பெயர் காஞ்சன நகரம், ஊர் கஞ்சா நகரம், நாகப்பட்டினம் மாவட்டம், தமிழ்நாட்டில் உள்ளது இந்த கோவில். நீண்ட கால ஆசைகளை ஒரே நாளில் நிறைவேற்றும் காத்திர சுந்தரேஸ்வரர் ஆவார் இவர். மயிலாடுதுறை அருகில் அமைந்துள்ளது கஞ்சா நகரம். இங்கு இருக்கும் சிவபெருமான் கோவில் காத்திர சுந்தரேஸ்வரர் ஆலயமாகும். இந்த கோவிலுக்கு கார்த்திகை மாதமும் நீங்கள் பிறந்த மாதத்தில் வரும் ஜனன நட்சத்திரமுமான கார்த்திகை நட்சத்திர நாளிலும் சென்று வந்தால் நீங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருக்கும் ஆசைகள் நிறைவேறும். வாருங்கள், இந்த கோவில் பற்றிய மேலும் விவரங்களை தெரிந்து கொள்வோம். கஞ்சா நகரம் காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில் முருகன் பிறக்க காரணமான தலமாகும். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கஞ்சா நகரம் என்ற ஊரில் அமைந்துள்ளது இந்த காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில். இறைவன் திருநாமம் காத்திர சுந்தரேஸ்வரர், இறைவியின் திருநாமம் துங்கபாலஸ்தானம்பிகை. சிவனின் நெற்றிக்கண்ணில் 6 குழந்தைகளாக தோன்றிய முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்தயேந்தி, அம்பா, துலா ஆகிய 6 பேரும் அவதரித்த தலமும் இது. பத்மாசுரன், சிங்கமுகன் முதலிய அசுரர்களால் பாதிக்கப்பட்ட முனிவர்களும் தேவர்களும் தங்களை காப்பாற்றும்படி பார்வதி தேவியிடம் முறையிட்டனர். இவர்களது குறை போக்க பார்வதி சிவனை வேண்டினாள். சிவபெருமான் காத்திர ஜோதி, அதாவது நெருப்பு வடிவம் கொண்டு யோகம் பூண்டு தவம் செய்து கொண்டிருந்த காலம் அது. அம்மனின் வேண்டுதலால் தவம் கலைந்த சிவன் காத்திர சுந்தரேஸ்வரர், அதாவது கார்த்திகா சுந்தரேஸ்வரர் என்னும் பெயர் கொண்டு தன் நெற்றிக்கண்ணை திறந்தார். கார்த்திகா சுந்தரேஸ்வரர் என்றால் 6 வித ஜோதிகளை உருவாக்கும் சக்தி படைத்தவர் என்பது பொருள். அதிலிருந்து 6 ஜோதிகள் புறப்பட்டன. அந்த பொறிகள் ஒன்றிணைந்து கார்த்திகேயன் ஆயின. முருகன் பிறக்க காரணமான இத்தல இறைவனிடமிருந்து 6 தீப்பொறிகளின் காஞ்சன பிரகாசம் தோன்றியதால் இவ்வூர் காஞ்சன நகரம் என்று பெயர் பெற்றிருந்தது. காலப்போக்கில் மருவி கஞ்சா நகரம், அதாவது பொன் நகரம் என்று ஆனது.
தான் தோன்ற காரணமாக இருந்த இத்தல இறைவனை கார்த்திகேயன், அதாவது முருகன், தினமும் வழிபாடு செய்வதாக ஐதீகம். எனவே இத்தலம் கார்த்திகை நட்சத்திரத்திற்குரிய தலமானது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தலமும் இதுவே. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்நாளில் அடிக்கடியோ பிறந்த நட்சத்திரத்தன்றோ பிரதோஷ நாட்களிலோ அவசியம் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இது விளங்குகின்றது. இக்கோவிலில் அவர்கள் தீபம் ஏற்றி விசேஷ வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளம் பெறும் என்பது நம்பிக்கை. அதிலும் குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் கார்த்திகை நட்சத்திர நாட்களில் வேதாமிர்த கீரம் எனப்படும் அம்மனின் கையில் உள்ள கிளியை தரிசனம் செய்தால் சிறந்த மன வாழ்க்கை அமையும் அவர்களுக்கு. திருமணத்தில் தடையுள்ள கார்த்திகை நட்சத்திர பெண்கள் துங்கபத்ரா நதியின் தீர்த்தத்தால் இத்தல அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் சுமங்கலி பூஜை செய்தும் வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். மதுரை மீனாட்சியைப் போலவே இங்குள்ள அம்மன் துங்கபாலஸ்தான் அம்பிகையின் கையில் கிளி இருக்கிறது. இதற்கு வேதாமிர்த கீரம் என்று பெயர். மற்ற கரங்களில் நீலோத்பவ மலர், சங்கு, சக்கரம் வைத்திருக்கிறார். சிவனே வேத சக்தியாக கிளி வடிவில் அம்மனின் இடது தோளில் அமர்ந்திருப்பது சிறப்பு. இது வேதம் ஓதும் கிளியாகும். இத்தல அம்மனை வியாசரும் சுகபிரம்ம மகரிஷியும் வழிபாடு செய்துள்ளனர். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வெள்ளிக்கிழமை அல்லது கார்த்திகை நட்சத்திர நாட்களில் இந்த கிளியை தரிசனம் செய்தால் சிறந்த மன வாழ்க்கை அமையும் இவர்களுக்கு. மூலஸ்தான விமானத்தின் மேல் சட்டநாதருக்கு தனி சன்னதி உள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் இரவு சட்டநாதருக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது இந்த தலத்தில். கோவில் பிரகாரத்தில் செல்வ விநாயகர், நர்த்தன விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், மேதா தட்சிணாமூர்த்தி, நந்தி, நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவில், வள்ளலார் கோவில், திரு இந்தலூர் பல்லவனீஸ்வரர் ஆகிய கோவில்கள் இத்தலத்தின் அருகிலேயே அமைந்துள்ளன. சிவபெருமான் இத்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி அருள்பாலிப்பது முக்கிய சிறப்பாகும். 63 நாயன்மார்களில் மனக்கஞ்சார நாயனார் இத்தலத்தில்தான் அவதாரம் செய்து முக்தி அடைந்துள்ளார். கார்த்திகை பெண்கள் அறுவரும் இங்கு அவதாரம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. கோரிக்கைகள் எந்த மாதிரி கோரிக்கைகள் இங்கே வைத்தால் நடக்கும்னு பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தலை இறைவனை வழிபாடு செய்கின்றனர். திருமணத்தில் தடையுள்ள பெண்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் வழிபாடு செய்கிறார்கள். சொத்து தகராறு, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர இங்கு வழிபாடு செய்கிறார்கள். நேர்த்தி கடனும் இங்கே நேர்த்தி கொள்கிறார்கள். தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க பெண்கள் இந்த தலத்தில் சுமங்கலி பூஜையும் செய்கின்றனர். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க. நன்றி.